வில்லுக்குறி பேரூராட்சியில் நாங்கள் இப்போ நின்றுட்டு இருக்கிறோம். நம்ம கிம்ஸ் மருத்துவமனையில் உள்ள கழிவுகள் பார்த்தீங்கன்னா எல்லா மருத்துவ கழிவுகளும் இங்கே உள்ள குடோனில் கொட்டப்படுது. இங்கே இருக்கக்கூடிய ஈஓ அதற்காக எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அவங்களுக்கு தெரிஞ்சே மருத்துவ கழிவுகள் இங்கே கொட்டப்படுது. இந்த தகவல் தெரிந்த உடனே சில மருத்துவமனைகளில் விசாரித்தோம். விசாரித்தப்போ மருத்துவ கழிவுகளை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு சில கம்பெனிகள் கூட இருக்குது. அதையும் தாண்டி ஒரு பெரிய இவ்வளவு பெரிய ஒரு மருத்துவ நிறுவனம் மருத்துவ கழிவுகளை எப்படி மறுசுழற்சி செய்வது அப்படிங்கிற ஒரு அடிப்படை அறிவில்லாம செயல்படுது அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகம் அதை கண்டுகொள்ளல. இது வந்து இதை நாங்க சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். எப்படி மருத்துவ கழிவுகளை அவங்க வந்து மறுசுழற்சி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான அடிப்படை செயல்முறை இல்லாத இடத்துல இந்த மருத்துவமனைக்கு எப்படி அனுமதி கொடுத்தாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா சின்ன சின்ன மருத்துவமனைகள்லேயே மருத்துவ கழிவுகளை அழகாக கையாளும் பொழுது இவ்வளவு பெரிய மருத்துவமனையில அவங்க கட்டாயமா வந்து சரியான முறையில கையாளணும், அதை செய்யல. இங்க வந்து நாங்க விசாரிக்கும் பொழுது பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய பரப்புரையாளர்களை கூட செயல்பட விடாம தடுத்து வச்சிருக்காங்க போல இருக்கு. இந்த விஷயங்கள் வந்து செயல் அலுவலருக்கு தெரிஞ்சும் அவங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இன்னைக்கு நாங்க வந்து இங்க பிரச்சனை பண்ணதுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா இங்க இருந்து மருத்துவ கழிவுகளை வந்து எடுத்து வண்டியில அனுப்பிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிலைகள் தொடரக்கூடாது. நம்ம இங்க வந்து தூய்மை, நம்ம இதை வந்து என்ன சொல்றோம், தூய்மை இந்தியான்னு சொல்றோம். தூய்மை இந்தியால இப்படிப்பட்ட செயல்கள் நடக்கிறது வந்து மிகவும் கண்டனத்துக்குரியது. எப்பவுமே வந்து பேரூராட்சியில நம்ம தூய்மை பணிக்கு அப்படின்ட்டு பல லட்ச ரூபாய்களை செலவு பண்றோம். சொல்ல போனா மாதம் தோறும் தூய்மை பணியாளர்கள் வச்சிருக்கிறோம். இத்தனை லட்சம் செலவு பண்ணியும் நம்ம வந்து இங்க சரியா வந்து கழிவுகளை கையாளல, மக்களுக்கு வந்து சுகாதார சீர்கேடு நிலவக்கூடிய நிலையில இருக்குதுன்னா இந்த பேரூராட்சி நிர்வாகம் தேவையில்லை. இந்த தூய்மை பணிக்குன்னு சொல்லி இத்தனை லட்சம் பணிகள் வந்து பணியாளர்களை வைத்து நம்ம இத்தனை லட்சம் பணங்களை செலவு பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. தொடர்ந்து இப்படிப்பட்ட குற்ற நடவடிக்கைகள் நடக்குமானால் தொடர்ந்து நாங்கள் நாம் தமிழர் கட்சியினர் அதற்கு குரல் கொடுப்போம், தொடர்ந்து போராட்டங்களை ஏறெடுப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறோம்.
கூடுதலாக ஒரு தகவல் கூட இந்த வணக்கம்.
நன்றி.
பாருங்க, கிம்ஸ் மருத்துவமனையிலேருந்து இந்த கழிவுகளை வந்து வில்லுக்குறி பேரூராட்சியில் உள்ள குப்பை கிடங்குல கொண்டு வந்து போட்டிருக்காங்க. இது முழுக்க முழுக்க மருத்துவ கழிவாக இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், முழுக்க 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 மருத்துவ கழிவுகள். இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம ஃபர்ஸ்ட் வந்து அங்கே இருக்கிற அந்த கேண்டீனில் உள்ள கழிவுகளை தான் கொண்டு வரதா சொல்லிட்டு இப்போ முழுக்க முழுக்க மருத்துவ கழிவுகளை கொண்டு வராங்க. இதை நாங்கள் இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இதில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கான்ஃபிடென்ஷியலாக, பேஷண்ட் கான்ஃபிடென்ஷியலாக இருக்க வேண்டிய டிஸ்சார்ஜ் சம்மரி பாருங்க. ரெண்டு பேஷண்ட்டோடது அப்படியே இருக்கு பாருங்க. ஒரு பேஷண்ட்டுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணநாதன், 34 வயசு. டிஸ்சார்ஜ் டேட் வந்து 24 ஜனவரி 2025. அதே மாதிரி இன்னொரு பேஷண்ட்டுக்கு பேர் வந்து கணேஷ் என்ஆர், 34 வயசு. டிஸ்சார்ஜ் டேட் வந்து 31 ஜனவரி 25. ஸோ அப்போ எந்த அளவில் இந்த இவங்க வந்து ஒரு ரகசியத்தன்மையை இந்த மருத்துவமனை பாதுகாக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து இதுதான் ஆதாரம். இந்த ஈஓ சாரும் பக்கத்தில் இருக்கிறாரு பாருங்க. ஈஓ சார் சொன்ன தகவல் தான் இது. அவங்க வந்து இந்த கேண்டீன் கழிவுகளை தான் இங்கே கொண்டு வரதா சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த பச்சை கலரில் இருக்கிற கவர் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதாவது மக்கும் குப்பைகள்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் இவங்க எடுத்துகிட்டு வந்தவங்க எந்த விதத்தில் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னு தெரியாது. இப்போ என்ன இருக்குது, முழுக்க முழுக்க மருத்துவ கழிவுகள். சுகாதாரத்துறை துரிதமாட்டு இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். கிம்ஸ் மருத்துவமனையை வந்து மேலே நடவடிக்கை எடுக்கணும். அதான் எங்களோட வேண்டுகோள் நாம் தமிழர் கட்சி சார்பாட்டு.
சரி.